Hello friends, welcome to Ramya's Boutique. இன்னைக்கு நம்மளோட பொட்டிக்ல ரொம்ப ரொம்ப ஃபேபுலஸான ஒரு கலெக்ஷன், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல செம்மையான ஒரு ரெகுலர் வியர் ஒரு ஆஃபீஸ் கோயிங்க்கு யூஸ் ஆகிற மாதிரி சாரீஸ் பார்க்க போறோம். இந்த சாரீஸ் எல்லாமே பியூர் ஜார்ஜெட் சாரீ, ஃபுல்லா வர்லி டிசைன்ல ரொம்ப அழகான ஒரு மல்டி கலர்ல சூப்பரான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த ஃப்ளோ இருக்கும். அண்ட் சாரியோட வெயிட் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 200 கிராம்ஸ் கூட இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். அண்ட் எல்லா சாரீஸ்க்குமே ரொம்ப ரொம்ப ரிச்சான ஒரு மிரர் ஒர்க் பிளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கலர் ரொம்ப அழகான ஒரு ஒயிட் வித் கிரீன் பேட்டர்ன்ல செம்ம ஃபேபுலஸா இருக்கக்கூடிய baby soft georgette saree, pure georgette saree. And lace பார்டரும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்டர்லயும் சரி அண்ட் மேல இருக்க பார்டர்லயும் சரி இந்த மாதிரி அழகான லேஸ் பார்டரும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ப்ளீட் பண்ணும்போது எவ்வளோ ஈஸியா இருக்கு பாருங்க, செம்ம ஈஸியா இருக்கும். ஸோ ரொம்ப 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 அழகான ஒரு ஃபாலிங் மெட்டீரியல்ல செம்ம சூப்பரான ஒரு ஜார்ஜெட் சாரி. ஸோ இதை வந்து யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். வேர்ல்ட் வைட் நம்ம ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பல்க் ஆர்டர்ஸ் இந்த சாரீஸ்ல வந்திருக்கு. ஸோ இதே சாரீஸ் நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம், எல்லாமே சோல்ட் அவுட் ஆகி அகைன் இப்போ ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பட் இன்னைக்கு கொடுக்க போற ஆஃபர் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் 699 மட்டுமே. ஸோ ஃபர்ஸ்ட் கலர் ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஒயிட் வித் ஒரு டார்க் பாட்டில் கிரீன் காம்பினேஷன்ல இருக்கு. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா சேம் சாரி தான் உங்களுக்கு. சாரி எந்த சேஞ்சஸும் இருக்காது. ஸோ ரொம்ப ரொம்ப அழகான மல்டி கலர் வர்லி டிசைன்ல ஜிக்ஸாக் பேட்டர்ல செம்ம ஃப்ளோவான ஒரு ஜார்ஜெட் கலெக்ஷன். இந்த சைடு உங்களுக்கு அழகான குட்டி லேஸ் பார்டர் இந்த மாதிரி அட்டாச் பண்ணிருப்பாங்க. அண்ட் சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கிரீன் பார்த்தோம் இல்லையா? ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா ராணி பிங்க்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு ஹெவியான மிரர் ஒர்க்கோட உங்களுக்கு இந்த பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த பிளவுஸ் போட்டு இந்த சாரியை நீங்க ட்ரேப் பண்ணும்போது 699 சாரினே சொல்ல மாட்டாங்க. முக்கியமா இந்த சாரியோட மெட்டீரியல் தான். இந்த சாரி ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் ஜார்ஜெட் கலெக்ஷன். கண்டிப்பா நீங்க இந்த சாரியை வாங்கிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியா ரிவ்யூ கொடுப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு ஃபேபுலஸா இருக்கக்கூடிய ஒரு pure georgette saree just for 699 மட்டுமே. இந்த பிரைஸ் சேலஞ்சிங் ப்ரைஸா சொல்றேன், உங்களுக்கு இந்த பிரைஸ் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் கலர் அழகான white with green and second one பாத்தீங்கன்னா அழகான white with Rani pink. And third colour இதுலயே பார்க்கலாம். அண்ட் இந்த கலெக்ஷன்லேயே தேர்ட் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு கலர் காம்பினேஷன், அழகான ஒயிட் வித், இது வந்து பியூர் ஒயிட் கிடையாது, பேர்ல் ஒயிட்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஒயிட் பேஸ்ல சாரி. ஸோ வர்லி டிசைனோட ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் சாரியோட பிளவுஸ் கலர் பார்த்தீங்க அப்படின்னா பியூர் ரெட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ செம்மையா இருக்கும். ரெட்டுக்கும் ஒயிட்டுக்கும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஜஸ்ட் ஃபார் 699 மட்டுமே. செம்ம அழகா இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேபுலஸான மெட்டீரியல்ல pure georgette saree, baby soft. நீங்க இந்த மாதிரி ஒரு ஜார்ஜெட் இவ்வளோ சாஃப்டா நீங்க எந்த ஒரு ஜார்ஜெட் சாரீஸ்லயுமே பார்த்துருக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கு சாரி. ஜஸ்ட் ஃபார் 699 மட்டுமே. இப்போ நாம உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க.
அண்ட் நெக்ஸ்ட் saree பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு மட்கா சில்க் saree. அழகான டிஷ்யூ பார்டரோட saree ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை டிசைனோட பார்க்கறதுக்கே ரொம்ப யூனிக்காக இருக்கு. ஸோ சாரியோட பார்டர் தான் இதில் ஹைலைட்டு. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிஷ்யூ பேட்டர்ல கொடுத்துருக்காங்க. சி, ரொம்ப அழகான ஒரு டிஷ்யூ பேட்டர்ல உங்களுக்கு பேஸ்டல் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பீகாக் ப்ளூல சாரி ஃபுல்லா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைனோட போத் the side பாத்தீங்க அப்படின்னா அழகான ஒரு டிஷ்யூ பார்டர். அண்ட் கீழே இருக்க பார்டர் வந்து பாத்தீங்கன்னா மீடியம் சைஸ் பார்டர். அண்ட் மேல இருக்க பார்டர் பாத்தீங்கன்னா பிளைன் டிஷ்யூ பார்டர்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த சாரியோட பல்லு போர்ஷன் ரொம்ப பிரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு பிரிண்டட் பல்லு. அண்ட் இந்த சாரியோட பிளவுஸ் பார்ட் ஸோ அழகான ஒரு பிரிண்டட் டிஷ்யூ பார்டரோட உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் இந்த சாரியோட பிரைஸ் ஜஸ்ட் ஃபார் 599 மட்டுமே. இந்த ப்ரைஸ்க்குலாம் இந்த சாரி உங்களுக்கு கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காது. சேலஞ்சிங் ப்ரைஸாவே நான் சொல்றேன். ஸோ எங்கேயாவது இந்த ப்ரைஸ்க்கு இந்த சாரீஸ் கிடைச்சிச்சுன்னா நான் ஃப்ரீயாவே கொடுக்குறேன். ஜஸ்ட் ஃபார் 599 மட்டுமே. ரொம்ப அழகா இருக்கக்கூடிய peacock blue with tissue border saree, matka silk saree. ரொம்ப ப்ரிட்டியா, ரொம்ப அழகா, ரொம்ப ஒரு லைட் ஷைனிங்கோட இந்த சாரி இருக்கும். ஸோ பட்டர்ஃப்ளை டிசைன் வர்றதுனால உங்களுக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் இந்த சாரி உங்களுக்கு கொடுக்கும் சொல்லலாம். ஸோ அழகா ப்ளீட் பண்ணக்கூடிய saree, easy to pleat, easy to carry, ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கக்கூடிய ஒரு சாரி. ஈவன் நீங்க சிங்கிள் ப்ளீட்ல விட்டீங்கன்னா கூட உங்களுக்கு எந்த வித டிரான்ஸ்பரன்சியும் இருக்காது. ஜஸ்ட் ஃபார் 599 மட்டுமே. ஸோ இதுலயே பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு கலரும் இருக்கு. ரொம்ப அழகான ஒரு மெரூன் ஷேட். ஸோ இந்த கலர்ல, இந்த பேட்டர்ல இந்த ரெண்டு சாரீஸ் அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஃபார் 599 மட்டுமே. மிஸ் பண்ணாம உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. நிறைய லவ், நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இதே மாதிரி உங்களோட சப்போர்ட், உங்களோட லவ் கண்டினியூஸா கொடுத்துட்டே இருங்க. Keep supporting, keep on supporting. Thank you for watching.